Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கட்டி பெருங்காயத்துலேருந்து எப்படி நம்ம வீட்டிலேயே சூப்பராக ஹெல்த்தியான செம சாஃப்டான தூள் பெருங்காயம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது என்னமோ ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம கடையில் வாங்குகிற தூள் பெருங்காயம் ஒரு மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, அதில் வந்து அதே குவான்டிட்டி அளவுக்கு வந்து மைதா சேர்த்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம மைதாலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற இல்லை நார்மலாக வந்து கடையில் கிடைக்கிற கட்டி பெருங்காயத்தை வாங்கி நம்ம வீட்டிலேயே வந்து பொடியாக நம்ம நுணுக்கும் போது இந்த மாதிரி எல்லோயிஷ் கலரில் நமக்கு வந்து ஒரிஜினலான தூள் பெருங்காயம் கிடைக்கும். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு நான் கடையில் வாங்கின நார்மல் கட்டி பெருங்காயத்தை நல்லா விரித்து விட்ருக்கேன். அது ரொம்ப எலாஸ்டிக் மாதிரி இருக்கும், ஏன்னா கேரி பேக்கில் சுற்றி இருக்கிறதுனால. அது நல்லா எந்த அளவுக்கு உங்களால் கையில் வந்து எலாஸ்டிக்காக வந்து பிரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரிச்சுட்டு நான் இதை வந்து ஒரு தோசைக்கல்லில் வந்து வச்சுருக்கேன். அடுப்பு வந்து ஆனில் தான் இருக்குது. இது வந்து நான்ஸ்டிக் கிடையாது, இரும்பு கடாய் தான், இரும்பு தோசைக்கல்லில் தான் வச்சுருக்கேன். இது வந்து நான்ஸ்டிக்கில் தான் வைக்கணும்னு இல்லை, இரும்புலையும் வைக்கலாம். இது வந்து ரொம்பலாம் வந்து உங்களுக்கு இதோட ஒட்டிடாது. நம்ம கொஞ்சம் ஹீட்டாக ஹீட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். ஓவராக ஹீட் ஆகும்போது நம்ம கையால் திருப்பி போட முடியாது. அதனால் நான் வந்து ஒரு உடன் கரண்டியை வச்சு திருப்பி போடுறேன். நல்லா அதை வந்து நம்ம அழுத்த அழுத்த என்ன ஆகும்னா இன்னும் நல்லா எலாஸ்டிக் ஆகி நல்லா கொல கொலன்னு வரும். இது நம்ம அழுத்துறதுனால என்ன ஆகும்னா அந்த பெருங்காயம் வந்து நல்லா ஒரு மாதிரி பொரிஞ்சு வரும் ரெண்டு பக்கமும். உங்களுக்கே பார்க்கும்போது நல்லா தெரியும். நல்லா வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகிற மாதிரி நல்லா வந்து கொல கொலன்னு ஆகும். வெளியில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு ஆகி அப்படியே கிறிஸ்பியாகி உங்களுக்கு வந்து மொறு மொறுன்ற மாதிரி வரும். அது கன்சிஸ்டன்சி என்னென்னா, இப்போ நம்ம வாங்கியிருக்கிற பெருங்காயத்தில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட் ஃப்ளவர், ரீஃபைண்டு வீட் ஃப்ளவர்னு சொல்லி போட்டிருப்பாங்க இதுலேயுமே. ஏன்னா நம்ம நார்மலாக பெருங்காய கட்டி வந்து வாங்கி வாங்கி அதை வந்து கட்டி ஆக்கும் போதே ரீஃபைண்ட் ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, மீன்ஸ் மைதா வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் எந்த அளவுக்கு அவங்க வந்து பொடி பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு அந்த ஈக்குவல் குவான்டிட்டி அளவுக்கு மைதா திரும்பி வந்து ஆட் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து ரொம்ப கட்டியாக அவங்களோட வந்து ஒட்டி போகாமல் இருக்கும். அதனால தான் தூள் பெருங்காயம் வந்து விலை கம்மி, கட்டி பெருங்காயம் வந்து விலை கூட. இது வந்து 91 ருபீஸ் நான் வாங்கினது. இதை வந்து நம்ம வந்து நல்லா திருப்பி திருப்பி போட்டோன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். உப்பி வந்து அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி செட்டில் ஆகி ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரே பக்கம் போட்டிருந்தீங்கன்னா கருக ஆரம்பிச்சிடும். அதனால் ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி போடுங்க. இது பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்து கொஞ்சம் பூரி மாதிரி வருது பாருங்கள். சைடெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு மாதிரி உப்பி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
சைடில் வந்து அந்த கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தாலும் நம்ம வந்து நுணுக்கும் போது அது வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் நல்லா வந்து பொரியிற வரைக்கும் நம்ம திருப்பி போடணும். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது, சிம்மிலே வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வந்து திருப்பி திருப்பி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த கொல கொலன்னு ஆகி சைடில் வந்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் ஊற்றுற மாதிரி இருந்தாலும் அதையும் வந்து நம்ம வந்து அந்த பேனோட வச்சு அமுக்கும் போது அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆரம்பிச்சிடும். அதுவும் வந்து ஒரு மாதிரி வெந்தது மாதிரி கிறிஸ்பி ஆகிடும். இது மேக்ஸிமம் வந்து 5 to 7 minutes 10 minutes வரைக்கும் நீங்கள் வந்து அப்ராக்ஸாக வந்து வச்சுருக்கலாம். இது இரும்பு கல்லுன்றதுனால இன்னும் வந்து உங்களுக்கு ஹீட் அதிகமாகவே ஸ்ப்ரெட் ஆகும். நான்ஸ்டிக்னால் இன்னும் கொஞ்சம் கூட டைம் நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். இது இரும்புன்றதுனால மேக்ஸிமம் 10 மினிட்ஸில் வந்து நீங்கள் வச்சுட்டா போதும். இது பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் உடைக்கிறேன். ஈஸியாக கையிலே உடச்சாலாம் ஹார்டாலாம் இருக்காது. ஏன்னா நல்லா வந்து இந்த பெருங்காயம் வந்து பொரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நம்ம கையிலே வந்து உடச்சிடலாம். உடைக்கும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் வெது வெதுன்னு சூட்லேயே வந்து உடச்சிருங்க. ஏன்னா ரொம்ப ஆற வச்சு உடச்சோன்னா நமக்கு வந்து உடைக்கிறதுக்கு வந்து இதாக இருக்கும். ஏன்னா உள்ளேயே வந்து நமக்கு வந்து ஆறணும். அதனால் கையில் வந்து அந்த பெருங்காயம் கையில் வந்து ஒட்டி இருக்கும்ல, அவ்வளோதான். இது வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அந்த வாசனையே கமகமன்னு இருக்குது. இது எல்லாத்தையுமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம இது வந்து மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றும் போது நமக்கு வந்து நல்லா கலகலகலன்னு காஞ்ச சவுண்டு வந்து நல்லாவே கேட்கும். இது பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கலகலன்னு சவுண்டு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் 2 தடவையும் நார்மல் ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயும் வச்சு அடித்து எடுத்தாலே போதும். நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சதுனால நமக்கு வந்து நல்லா வந்து தூள் பெருங்காயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டுக்கலாம். நான் வந்து கண்ணாடி பாட்டில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இது வீடியோக்காக நான் வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் காட்டினா உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஷியேட் தெரியுன்றதுக்காக நான் இதில் வந்து காட்டியிருக்கேன். நம்ம இதை வந்து ஒரு நல்ல ஏர்டைட் கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம தூள் பெருங்காயம் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயமாக யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சில பருப்போடு வேக வைக்கும்போது போடலாம். பட் ஒரு சில ரசம்லாம் செய்யும் போதும் போடுவாங்க, ஒரு சிலர் கட்டியாகவே போடுவாங்க. அது ரசத்தில் வந்து ஒரு மாதிரி கரையாமல் கட்டியாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். அதனால் நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கும் பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.